ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் seppangkizhangu varuval தான் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு அரை கிலோ சேப்பங்கிழங்கை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 2 விசிலுக்கு மேலே வைக்கக்கூடாது, வச்சா குழஞ்சி போயிடும். சூடு ஆறுனதும் தோல் உரித்து எடுத்துக்கலாம். நல்லா தோல் உரித்து எடுத்தாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் குழம்பு பொடி, குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன். தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணி நல்லா பிசைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றக்கூடாது. இப்போ ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் காஞ்சதும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1/4 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா உளுந்து கடலைப்பருப்பு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம அந்த சேப்பங்கிழங்கு இதில் ஆட் பண்ணிக்கலாம். 5 to 10 minutes நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. சேப்பங்கிழங்குல ஏராளமான பெனிஃபிட்ஸ் இருக்குது. கால்சியம், விட்டமின் சி சத்து இருக்குது. இது ரெகுலராக சாப்பிடும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்.